இன்றைய உணவு. கலிலேயாவில் உள்ள கானாவில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவின் தாயும் அங்கு இருந்தார். இயேசுவும் அவருடைய சீடரும் அத்திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தனர். திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சை ரசம் தீர்ந்துவிட்டது என்றார். இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். யோவான் நற்செய்தி அதிகாரம் இரண்டு அருள்வாக்குகள் ஒன்று முதல் ஐந்து முடிய. அன்பிற்குரியவர்களே, இயேசுவும் ஆறு கற்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று பணியாளர்களிடம் கூறிட அவர்களும் விளிம்பு வரை நிரப்பினார்கள். இயேசுவின் அருளால் தண்ணீர் சுவை மிகுந்த திராட்சை ரசமாய் மாறியது. பள்ளி ஒன்றில் ஆசிரியர் ஒருவர் இருந்தார். வகுப்பறையினுள் நுழைந்ததும் மாணவர்கள் எழுந்து நின்று ஒன்றாக சேர்ந்து குரல் எழுப்பி வணக்கம் சொல்வதற்கு முன்னால் அவசர அவசரமாக வணக்கம் மாணவ செல்வங்களே என்று ஆசிரியர் முந்திக்கொள்ள பின் மாணவர்களின் குரல் வணக்கம் ஐயா என ஓங்கி ஒலிக்கும். இயேசுவின் தாய் மரியா வணக்கத்திற்கு உரியவர். கூப்பிய கரங்களுடன் விண்ணை பார்த்தவராகவும் பிறருக்கு அருள் பாலிக்க அவருடைய கரங்கள் மண்ணோக்கி நீண்டதாகவும் சித்தரிக்கப்படுகின்றார். நாமும் பிறருக்கு கரங்கூப்பி வணக்கம் சொல்லும் பொழுது அந்த பொழுதிற்காக இறைவனையே மாட்சிப்படுத்துவதாக அமைகிறது அந்த வணக்கம். மணவீட்டார் தேவை அறிந்தவராய் அவர் பரிந்து பேசிட தாயின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்த மகனாய் கானாவூர் திருமணத்தில் இயேசுவின் முதல் புதுமை அங்கு நிகழ்ந்தேறியதை காண்கிறோம். நீங்களும் எல்லா வகையிலும் செல்வர்களாகி வள்ளன்மை மிகுந்தவர்களாய் விளங்குவீர்கள். இரண்டு கொரிந்தியர் அதிகாரம் ஒன்பது அருள்வாக்கு பதினொன்று. இன்றும் நோய், துன்பம், அறியாமை, ஏழ்மை, பல்வேறு தேவைகள் போன்ற அனைத்து நிலைகளில் இருந்தும் விடுதலை பெற்று எல்லா வகையிலும் வள்ளன்மை பெற நமக்காக பரிந்து பேசிட தாய் மரியாவிடம் விண்ணப்பித்து இயேசுவின் அருளால் அனைத்தையும் பெற்று பிறரின் தேவை அறிந்து உதவுபவராய் நாமும் மாறிட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.